உதயநிதி ஸ்டாலின் வந்த உடனே எல்லாருக்கும் வேகம், எப்படியாவது ஒரு அமைச்சர் ஆக்கணும். அமைச்சராவதுக்கு தகுதி என்னன்னா சினிமா படத்திலே நடித்தார் என்பது மட்டும்தான் ஒரே ஒரு தகுதி. அவருக்காக ராஜ்பவன்ல தனி விழாவை நடத்தி ஆளுநரை அழைத்து முதலமைச்சர் இருந்து ஒரே ஒரு அமைச்சருக்கு மட்டும் தனியாக பதவி பிரமாணம் செய்து உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர். அமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் முக்கியமான விஷயம் கொடுக்கணும். தமிழகத்திலே அவவே சாப்பாடு இல்லாம செத்துக்கிட்டு இருக்கான். தென் தமிழகத்திலே வெள்ளத்துல ஆடு மாடு அடிச்சுட்டு போகுது. அவ்வளவு கஷ்டத்துல இருக்கும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் கேட்டாருன்னா நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு எஃப் போர் ரேசிங் ட்ராக் போடுவாங்க. உதயநிதி ஸ்டாலினுக்கு பிடிக்கலினா அந்த ரேசிங் ட்ராக்கை விட்டுட்டு அடுத்தடுத்த தொலாயிட்டு இருக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் கேட்டாருன்னா செஸ் ஒலிம்பியாட் நடத்துவாங்க. அதுவும் சினிமா நடிகர்களுக்கே அங்க இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்லாம் கொடுப்பாங்க. உதயநிதி ஸ்டாலினுக்கு வேணும்னா எது வேணாலும் தமிழ்நாட்டில் நடத்திக்கலாம். ஏன்னா பட்டத்திரவரசர் அவருடைய பெயர். எனக்கு அடுத்து தயாராயிட்டாங்க. அண்ணே சேலத்துல இளைஞரணி மாநாடு போட்டதுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் ஐயாவை நாங்கள் துணை முதலமைச்சர் ஆக்காம விட மாட்டோம் திமுக கார சுத்திக்கிட்டு இருக்கிறோம். தம்பி நீ புரிஞ்சுக்க, சேலத்துல இளைஞரணி மாநாடு போடாதேன்னு இயற்கை மாநாட்டை நான்கு முறை தள்ளி வச்சிருக்கு. புரிஞ்சுக்கணும் இதெல்லாம். இதெல்லாம் இயற்கை கொடுக்கக்கூடிய மெசேஜ். அப்படியே உங்கள்கிட்ட எம்எல்ஏ இருக்கிறாங்க, கட்சி இருக்கிறாங்க, குடும்பத்துல நாங்க இருக்கோம். நாங்க நைட்டு திமுகவை பொறுத்தவரை ஒரு நிமிஷத்துல முடிவு, இரண்டு நிமிஷத்துல அறிவிப்பு, மூன்று நிமிஷத்துல அந்த முடிவை தொண்டர்கள் ஏத்துக்குவாங்க. அதாங்க என் குடும்ப கட்சி, குடும்ப ஆட்சி. இன்னைக்கு சேலத்திலே பிரம்மாண்டமா மாநாட்டம் நடத்துவோம். எங்களுடைய இளைஞரணியினுடைய சூறாவளி, இளைஞர்களுடைய சூறாவளி உதயநிதி ஸ்டாலின் அதுல ஏறுவாரு. அடுத்த நாள் துணை முதலமைச்சர் அறிவிச்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு எதுக்குன்னே வயசானவங்க எல்லாம் கட்சியில் இருந்துகிட்டு உதயநிதி ஸ்டாலின் ஐயாவை முதல்வர் அறிவிச்சலான்னு இன்னொரு குரூப் சுத்திக்கிட்டு இருக்கு. இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவங்க பக்கத்துல இருக்கிறவங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க யாருன்னு பாருங்க ஐயா. குடும்ப ஆட்சியிலே ஒரு மனிதன் மேடையிலே வந்து அந்த நாற்காலியிலே அமர்ந்தால், தகுதி இல்லாத ஒரு மனிதன் அந்த நாற்காலியில் அமர்ந்தால் தனக்கு பக்கத்திலே தகுதி இல்லாத மனிதர்களை அமர வைப்பான். ஏன்னா தகுதி இல்லாத மனிதர்களை பக்கத்துல அமர வச்சாதான் நீங்க அறிவாளியா தெரிவீங்களாம். இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினை சுத்தி யார் உட்கார்ந்து இருக்காங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உட்கார்ந்து இருக்கார். மூன்றாவது தலைமுறை அரசியல்வாதி, தமிழகத்தினுடைய கல்வி அமைச்சர்.
அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு இன்னொரு பதவியும் இருக்கு. உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய அகில இந்திய தலைவராக ஒரு பொறுப்பில் இருக்கார். அதை ஜோக் சொல்லிங்க, பதிவு பத்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் மன்றத்தினுடைய அகில இந்திய தலைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய எண்பது சதவீத நேரம் சினிமா பாடல் வெளியீட்டு விழா, ட்ரெய்லர் ரிலீஸ் ஃபங்க்ஷன், அதெல்லாம் தாண்டி கொஞ்ச நேரம் இருந்தா பள்ளிக்கூடத்து பக்கம் போய் கூரை உழுவுதா, தண்ணி வருதா, வகுப்பறை இருக்கா, குழந்தைகள் படிப்பாங்களா? ஐயா இந்த பதவியில யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பாருங்க. சி சுப்பிரமணிய ஐயா இருந்தாங்க. மிகப்பெரிய மனிதர்கள், தமிழகத்தினுடைய கல்வித்துறை அமைச்சர்களாக மிகப்பெரிய மகான்கள் இருந்த சேர்ல ஒரு தகுதி இல்லாத மனிதன் அமர்கின்றான் என்பதற்காக தகுதி இல்லாத மனிதர்களை பக்கத்துல அமர வைக்கிறான். ஒரு ஒரு பேரா நான் படிக்கிற பாருங்க. நான் யாரையும் தவறாக சொல்லவில்லை. இவர்களுக்கு ஆள்வதற்கு தகுதி இருக்கான்னு நீங்க சொல்லுங்க. K K S S R Ramachandran எட்டாம் கிளாஸ் பாஸ், பத்தாம் class discontinue. K N Nehru பன்னெண்டாம் class pass. T M Anbarasan eleventh standard. Anitha Radhakrishnan tenth standard. Senthil Balaji twelfth standard degree வாங்கியிருக்கிறார் certificate. P Murthy twelfth. Sekar Babu S S L C. Gingee Mastan எட்டாம் கிளாஸ். இப்ப மோடி ஐயாவுக்கு பக்கத்துல பார்ப்போம். இந்தியாவை ஆளக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய மோடி ஐயா நிறைய படிச்சிருக்காருன்னு நான் சொல்லிங்க. மோடி ஐயா அஞ்சு டிகிரி வாங்கியிருக்காருன்னு நான் சொல்லல. ஆனா மோடி ஐயா எப்படி ஆட்சி பண்றாருன்னா அறிவாளிகளை பக்கத்தில் அமர்த்தி இருக்கின்றார். அஸ்வினி வைஷ்ணவ் ஐஏஎஸ் அதிகாரி, வாட்டன்ல எம்பிஏ படிச்சவங்க. நீங்க ரயில்வே பார்த்து. நிர்மலா சீதாராமன் நிதித்துறை பார்த்து. ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறையை பார்த்து. அமித்ஷாஜி உள்துறையை பார்த்து. எழுபத்தி அஞ்சு அமைச்சர்களை பாருங்க. பியூஷ் கோயல் தொழிற்சாலையை பார்த்துங்க, டெக்ஸ்டைல பார்த்துங்க. ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறையை பார்த்து பாருங்க. நமக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசத்தை பாருங்க. தகுதி இல்லாத ஒரு மனிதன் குடும்ப ஆட்சியில வந்தா தன்னை சுத்தி தகுதி இல்லாதவர்களை அமர்த்திக் கொள்வார்கள். இன்னைக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க? இவங்களை விட கோமாளிகளை மேயரா வச்சிருக்கிறாங்க. ஏன்னா மேயர்கிட்ட உட்கார்ந்தா தான் மேயரை விட அறிவாளியாக இவர்கள் தெரிவார். சென்னையில தங்கச்சி ஒருத்தர் மேயரா இருக்கிறாங்க.
மழை வர்றதுக்கு முன்னாடி தொண்ணூத்தி எட்டு சதவீதம் முடிச்சிட்டோம் சார், எல்லாம் சூப்பரா இருக்கு சார், தண்ணி வந்தா எங்கேயும் போகாது சார். என்னையா அது, சென்னையில தண்ணி இருக்கா தண்ணியில சென்னை இருக்கான்னு தெரியலன்னு கேள்வி கேட்டா மேயர் சொல்றாங்க, இல்ல இல்லைங்க நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் முடிச்சிருக்கோம், கொஞ்சம் பொறுமையா. தண்ணியில முதல் எல்லாம் வரலையில, அப்புறம் பதட்டப்படுறீங்க, இந்த Annamalai எதுக்கு அரசியல் பண்றாரு, முதல்ல வந்துச்சா தண்ணியில? ஏன்னா சேகர் பாபுவுக்கு தெரியும், அந்த அம்மா உட்கார வச்சா தான் சேகர் பாபு அறிவாளியா தெரிவார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல அடுத்த ஒரு அடுத்த ஒரு ஆச்சரியமான விஷயம், தென் தமிழகத்துல வெள்ளம், மக்கள் பாதிப்பு. நம்முடைய முதலமைச்சர் எங்க இருக்காருன்னு நீங்க நினைச்சீங்கன்னா டெல்லியில. முதலமைச்சரை வரவேற்பதற்கு எல்லா தலைவர்களும் டெல்லி. முதலமைச்சர் சொல்றாரு உதயநிதி ஸ்டாலின், தம்பி போய் என்னன்னு எட்டி பார்த்துட்டு வாப்பா, அதோ மழை பெய்யுதுன்னு சொல்றாங்க, எட்டி பார்த்துட்டு வாப்பான்னு. உதயநிதி ஸ்டாலின் போறாரு. அவருக்கு ஸ்டார்ட் ஆக்ஷன் கேமரா சொல்லாம நடிக்க முடியாது. ஒரு திரைப்பட இயக்குனரை கூடவே கூட்டிட்டு போறார். ஸ்டார்ட் ஆக்ஷன் கேமரா சொல்லுப்பான். ஏதோ உதயநிதி ஸ்டாலின் மழையில நனைஞ்ச மாதிரியும், மழை வெள்ளத்துல கஷ்டப்பட்ட மாதிரியும், கூரை வீட்டுல வாழ்ந்த மாதிரியும், ஏழைகளுடைய உணர்ச்சியை தெரியும் என்பது போல உதயநிதி ஸ்டாலின் போய் கலெக்டர்கிட்ட போய் ஆர்டர் போடுறாரு. இங்க தண்ணியை நிறுத்துங்க, இங்க தண்ணியை தேக்குங்க, இங்க தண்ணியை வெட்டி விடுங்க, இங்க தண்ணியை விடுங்க. துரைமுருகன், கே என் நேரு அந்த அமைச்சர்கள் சென்னையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. திருநெல்வேலியில மேயர், நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, இவங்களோட கோமாளிக தான் மேயரா இருப்பாங்கன்னு. திருநெல்வேலியிலே மழை கொட்டும் பொழுது மேயர் எங்க இருக்காருன்னா திருநெல்வேலி மேயர் சென்னையில இளைஞரணி மாநாட்டு பந்தல பார்த்துட்டு இருக்காரு. சேலத்துல சேலத்துல இளைஞரணி மாநாட்டு பந்தல பார்த்துட்டு இருக்காரு. அதனால்தான் சகோதர சகோதரிகளே, மோடியை அடிக்கடி சொல்றது, குடும்ப ஆட்சியில தகுதி இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து உட்கார வச்சீங்கன்னா கரைய மாதிரி, கரைய அரிக்கிற மாதிரி முழு சிஸ்டத்தை அரிச்சிருவாங்க. முழு சிஸ்டத்தை அரிச்சிருவாங்க. கரையா மாதிரி, கரையா மாதிரி அரிப்பாங்க. அமைச்சர்கள் ஒரு பக்கம் அரிப்பாங்க, அமைச்சர்களை விட கோமாளிகளை அதிகாரிகளை வைப்பாங்க. அவ்வளவு தமிழ்நாட்டுல திறமையான அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்க மாட்டாங்க. அந்த அதிகாரிகள் மீட்டிங்ல அமைச்சர்கள் பேசினா, ஓ அமைச்சர் என்ன அறிவாளித்தனமா பேசுறாரேன்னு பிரஸுக்கு தெரியணும் அப்படிங்கறக்காக கோமாளிகளை உட்கார வச்சிருப்பாங்க. ஐயா அதை நல்லா ஸ்டடி பண்ணியாச்சுங்க ஐயா, நீங்களும் பார்த்துட்டீங்க. இதனால் தான் மோடி ஐயா குடும்ப ஆட்சி எதிர்க்கின்றார். குடும்ப ஆட்சி இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றார். குடும்ப ஆட்சி வந்தாவே சிஸ்டம் கரையா அரிக்கிற மாதிரி அரிச்சிருவாங்க. அதனால்தான் இந்தியாவிலே ராகுல் காந்திக்கு நம்ம இடமே கொடுக்கல, வேண்டாம் ஐயா. நீங்க பாருங்க, ராகுல் காந்திக்கு ஐம்பத்தி மூணு வயசு, அமித்ஷாஜிக்கு ஐம்பத்தி ஒன்பது வயசு. ரெண்டு பேரும் எப்படி இருக்கிறாங்க பாரு. ஐம்பத்தி மூணு வயசுல சின்ன குழந்தையை போல ராகுல் காந்தி இருக்கார். இன்னைக்கு காங்கிரஸ்காரங்களே மனசு விட்டாங்க.